குபேர யோகமும் கொடுப்பனையும் பெற்றிருக்கும் கும்பராசி அன்பர்களே, அஷ்டம சனி கண்டு பல நாள் பயந்துட்டு இருந்தீங்க இல்லையா? இந்த டிசம்பர் மாதத்துல ஒரு யோகம் காத்திருக்குங்க. அது தானாக வந்து அமையும். அது எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் இந்த இதில் பேச போகிறேன். குறிப்பாக தொழில் சம்பந்தப்பட்டது, அது வருமானத்தை அதிகரிக்க, கடன் நோயை விளக்க என்ன வழிவகைகள், என்ன பரிகாரம், இதை பற்றிலாம் உறுதியாக பேசுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். முதல்ல நான் பேச போகிறது பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிற ராகு பகவான், எட்டில் இருக்கிற கேது. இந்த ராகு கேது நிறைய வேலை செஞ்சிருக்கு. நம்ம சனியை நினைச்சிட்டு இருந்திருக்கோம், சனி பகவான் அப்படின்னு. இந்த ராகுங்க ரெண்டாம் இடத்துல இருந்து குடும்ப உறவுகளில் சின்ன சின்ன கஷ்டங்கள் கொடுத்ததெல்லாம் ராகு பகவான் காரணம். வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணது, வெளிநாடு சம்பந்தப்பட்டது கொடுத்ததும் இவரே, தடுத்ததும் இவரே. குடும்பத்துல வர வேண்டிய பணங்கள், அதாவது நிறைய பணங்கள் கொடுத்த பணங்கள் வெளியே வட்டிக்கு வட்டி கட்ட வச்சதும் இவர் தான். அப்ப ஜென்மசனி காலகட்டத்துல பொறுமையா இதெல்லாம் நீங்க உணர விடாம தடுத்தது இவங்க. இப்ப இதெல்லாம் எப்படி சரி செய்யறது அப்படின்னு முதல்ல பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஜென்ம சனியோட தாக்கம் வெகுவாக குறைவதற்கு காகத்துக்கு உணவு வைக்கிறது ஃபர்ஸ்ட் பரிகாரங்க. ரெண்டாவது, சனிக்கிழமை சனிக்கிழமை தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பழக்கம் சில மாதங்களாக இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு, கண்டினியூஸாக பண்ணிட்டு வாங்க. இது பண்ணும் பொழுதே உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ரைட், இது தெரிய ஆரம்பிச்சப்பறம் இப்போ சொல்ற பலன் உங்களுக்கு நல்லா பொருந்தும். உங்க ஆறாம் அதிபதி உங்க ராசியில பயணிக்கிறனால வேலை கிடைக்கிற யோகம் இருக்கு. ஜென்ம சனியில வேலை போகவே போகாது, எப்பவுமே நல்லா தெரிஞ்சுக்கணும். வேலை போனால் அடுத்த வேலை உடனே கிடைச்சிரும். சொல்லுவாங்க, கஷ்டத்தை கொடுக்குமே தவிர வேலைக்கு போகாது. இதே மற்ற ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வேலை போச்சும்பாங்க, கடன் பிரச்சனை ரொம்ப இதாக இருக்கு, வேலை போயிருமோன்னு பயமா இருக்கு, இதெல்லாம் தைரியமா வேலையை உண்டு, ஆனால் கஷ்டம் உண்டு. ரெண்டு பேர் செய்யற வேலையை செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். வருமானம் உங்க குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் எல்லாம் அந்த வருமானத்தை பயன்பெற மாதிரி இருக்கும். குறிப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு செலவு செய்வதை விட குடும்ப உறுப்பினர்கள் செய்ய வேண்டிய காலகட்டம் உண்டு. வேலையில ஒரு மாற்றம் ஏற்பட போகுதுங்க. அது வளர்ச்சியான மாற்றத்துக்கு உண்டான காலகட்டமாக இருக்குது. இதில் என்னவா இருக்கும்னா, உங்களுக்கு ஒரு அதிகாரம் பதவியை கொடுத்து நீங்கள் எல்லாத்தையும் செய்யுங்கன்னு சொல்ல போகிறாங்க. இறுதியாக அந்த செட்டில்மெண்ட் எல்லா வேலையும் A to Z நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான காலகட்டம் ஃபர்ஸ்ட். ரைட், இந்த நேரத்தில் புது முயற்சிகள், புது தொழில்கள் தொடங்கலாமா? இந்த வேலை வேற பக்கம் மாறலாமா? வேற பக்கம் மாறுவது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா வேலை மாறக்கூடிய காலகட்டம் உண்டு. இருந்தாலும் குரு கொஞ்சம் ஸ்தான பலமாக இருக்கிறனால இந்த சனி கொஞ்சம் விலகட்டும். இயற்கையாகவே உங்களுக்கு அடுத்த வருடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இடமாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் இயற்கையாக நடக்க போகுது. இப்போ மாறுவா திருப்பி ஒரு 6 மாசத்துல மாற்ற வச்சிரும். அப்போ சில மாதங்கள் தாக்கு பிடிக்க முடிஞ்சா பண்ணுங்க. அப்புறம் இப்போ ஏதாவது மாறுறீங்கன்னா அது டெம்பரவரி, 6லேருந்து ஒரு 1 இயர்க்குள்ள திருப்பி மாற போறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு மாறுங்க. இதான் வேலை சம்மந்தப்பட்டது. இதே இது தொழில் சம்மந்தப்பட்டதுல இப்போ என்னன்னா, வருகின்ற நம்பர் ஆஃப் கிளைண்ட் எண்ணிக்கை சில குறைவாக இருக்குது. என்ன காரணம்? அவங்க 10ஆம் அதிபதி 7இல், அதாவது 6ஆம் இடத்துல நீச்சஸ்தானத்தில் இருக்கார். 10ங்கிறது 6ல் கொஞ்சம் நீச்சஸ்தானத்தில், அதுதான் நம்ம கொண்டு வர கிளைண்ட்டு பிஸ்னஸோடது. ரைட், 6ஆம் இடம் தான் அப்படி இருக்குது. 7ஆம் அதிபதி எப்படி இருக்குது? அது பார்த்தீங்கன்னா அவர் 10ல் இருக்கார், 11ல் பயணிக்கிறார். அப்போ வருகின்ற கிளைண்ட்டு பார்த்தீங்கன்னா பாதி கிளைண்ட் வருது, பாதி கிளைண்ட் வரல. அப்போ ஒன்று மெட்டீரியல் கொடுக்கறதுக்கு பொருள் இருந்தால் கிளைண்ட் வரல, கிளைண்ட் நிறைய பேர் இருந்தால் கொடுக்க வேண்டிய பொருள் இல்லை. ஆக ஏதோ ஒரு ஷார்ட்டேஜ் வருது. இதுக்கு சரி பண்ண வேண்டிய என்னம்னா முருகர் வழிபாடு. குறிப்பாக நல்லா கவனிக்கணும், ஞாயிற்றுக்கிழமை முருகர் வழிபாடு. இன்னொன்று செவ்வாய்க்கிழமை சிவன் கோயில். பரிகாரம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? இது பண்ணி பாருங்க. கோயிலுக்கு தானே சொல்கிறோம். இது பண்ணும் பொழுது இது இம்ப்ரூவ்மெண்ட் ஆக வாய்ப்பு உண்டு. திருமணம் உறுதியாக உண்டுங்க. நிறைய பேர்த்து சனி பகவான் ஏழரை சனியில் பண்ணலாமாலாம் கன்ஃபியூஸ். நிறைய கும்பராசிக்கு திருமணம் நடந்திருக்கு. என்ன, அவங்க ராசி சந்திரனுக்கு 2இல் ராகு இருப்பதால் ராகுக்கு எது பரிகாரம் செய்துவிட்டு செய்யும் பொழுது நடக்குது. யாருக்கெல்லாம் தடுங்கன்னா சனி நினைச்சிட்டு பரிகாரம் பண்ணிட்டே இருப்பாங்க, சொல்லுவாங்க சனிக்கு பரிகாரம் பண்ணிட்டோம், திருநள்ளாறு போயிட்டோம், கொச்சினூர் போயிட்டோம். பண்ண வேண்டிய பலன் ரெண்டாவது குடும்பஸ்தானத்துல ராகு இருக்கிறனால ஜாதக ரீதியாக இல்லைன்னா கூட கோச்சார ரீதியாக அதை வேலை செஞ்சுட்டு இருக்கிறனால அந்த பரிகாரத்தை ராகு கேது பரிகாரங்கள் ஒரு முக்கிய ஸ்தலங்களுக்கு சென்று செய்யும்போது திருமணம் உறுதியாக உண்டு. சில உங்களுக்கு திருமண வாய்ப்புகளை கூடிய சீக்கிரம் வரப்போகுது. இதை இப்போவே உங்களுக்கு 30% நல்ல வாய்ப்பாக இருக்குது. இனி 100% அது மே மாதத்துக்கு மேலே 100% உண்டு. அப்போ அதுக்குள்ள இந்த பேச்சுவார்த்தைகள், முக்கிய ஜாதகங்கள் எடுக்கிறது, இதெல்லாம் பண்ணலாம். இப்போ எதுதான் பண்ணக்கூடாது அப்படின்னா அதிக பணத்தை இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி பண்ணுற தொழிலை டெவலப் பண்ணிட்டே வரலாம். ஆல்ரெடி செய்யற வேலையை செய்யலாம். இந்த இடத்துல ஒரு பணத்தை முதலீடு பண்ணுறேன், வீடு கட்டுறதுக்கு பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், வண்டி வாகனத்துக்கு பெரிய தொகை கொடுக்குறேன். கைப்பொருளை கொஞ்சம் பாதுகாத்து பிடிச்சி வச்சுக்கணும். கையில் இருக்கிற பணத்தை. புது தொழில்கள் புது சம்பந்தப்பட ஆரம்பிக்கும் போது ஜாதகமோ பிரசனம் இந்த மாதிரி பார்த்து உங்களுக்கு அமைப்பு இருக்கான்னு உறுதி பண்ணிட்டு தான் பார்க்கணும். திடுதிப்புன்னு இன்வெஸ்ட் பண்ணிடக்கூடாது. ஒரு புரிதல் வச்சுக்கணும். மாணவர்களுக்கு பார்த்துக்கோங்க, ஏன்னா மாணவர்களுக்கு ரொம்ப முக்கியம். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உறுதியாக நல்லபடியாக இருக்குது. என்ன எழுதி எழுதி படிக்கணும். அதான் சனி பகவான் வந்தாலே ஏதோ ஒரு ஃபிசிக்கல் ஒர்க் இருக்கணுங்க. எல்லாமே எழுதி எந்த சப்ஜெக்டும் எழுதி எழுதி படிங்க. இல்லை ஒரு பிளாக் போர்டு வாங்கி வச்சு எழுதி படிங்க, நடந்துக்கிட்டே படிங்க. சனியாக நடக்கிறது நடந்துக்கிட்டே படிங்க, இது ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன ஒரு கோயிலுக்கு ஏதோ நடந்தே போங்க. வெறுங்கால நடந்தாலே பரிகாரமாக போயிடும். சனி பகவானுக்கு வெறுங்காலில் போயிட்டு வந்தாலே போகும். பொதுவாக சனி ஜென்ம சனி இருக்கும், செருப்பு தொலையும் போகும். அப்போ பொதுவாக அது செருப்பு தொலையும் போய் வெறுங்காலில் நடக்கும்போது மாணவர்களுக்கு நடக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு மறக்கிற மாதிரி சந்தேகங்கள் வரணும். மறக்குது, புரியலை. ஃபர்ஸ்ட் சிம்பிள் புரிஞ்சிட்டாலே சக்ஸஸ் ஆயிரும். புரியலைன்னா தனியாக உங்கள் ஜாதகத்துக்கு உங்கள் பிரசனத்தை ஜாதக கோச்சார ரீதியாக டியூஷனோ எக்ஸ்ட்ரா கோச்சிங்கோ வீட்டில் விட்டு வெளியே போய் படிக்கிற அம்சமோ உண்டு. சின்ன ஒரு பரிகாரம் கொடுக்குற பாருங்க. இன்னைக்கு என்ன சூலம்னு பாருங்க.
இன்னைக்கு கேலண்டரில் இன்னைக்கு என்ன சூலமோ அதற்கு ஆப்போசிட் டைரக்ஷன் உட்காருங்க. கிழக்கு சூலம்னு வச்சுக்கோங்களேன், கிழக்கு மேற்க விட்டுட்டு நீங்கள் வடக்கு தெற்காக உட்காந்துக்கலாம். இப்போ வடக்கு சூலம்னா கிழக்கு மேற்காக உட்காரலாம். இந்த மாதிரி திசையில மாறி உட்காந்து படிங்க. இந்த இதுக்கு சிறந்த பரிகாரம் இருக்கும். நிறைய பேர் சொல்லி சக்ஸஸ் ஆயிருக்கு, மாணவர்கள் சக்ஸஸ் ஆகும். இப்போ குழந்தை பிறப்பு, குழந்தை பிறப்புக்கு நிறைய பேர் கும்பராசிக்காரங்க குழந்தை பிறப்பு உண்டா, இரண்டாவது குழந்தை உண்டா, இந்த குழந்தைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, உறுதியாக குழந்தை பிறக்கிற காலகட்டம் வந்தாச்சு. தாய்மையை அடையும் நிலை வெகு விரைவில். குழந்தைக்கெல்லாம் தடையே இல்லைங்க. இன்னும் ஃபிசிக்கலாக ஏழரை சனி இருக்கும், பாதிச்சோம் ஒரு பயம் இருக்கும். ஆனால் நல்ல சூழ்நிலை வருகிற காலகட்டம். இந்த நேரத்தில் வேலையும் இருக்கும், தாய்மை அடையக்கூடியது, ஆண்கள் எல்லாத்துக்கும் நல்ல சக்ஸஸ். இப்போ பெண்கள் பற்றி நிறைய பேர் சொல்லலைன்னு ஒரு கேள்வி வரும். ஜென்ஸ் சொல்கிற போதில் எல்லாமே ஆண் பெண் இருவருக்கும் தான். வயதானவர்களுக்கு மட்டும் இங்கே எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வரும், அதை சொல்கிறேன். இப்போ உங்கள் 8ஆம் அதிபதி 10ல் பயணிக்கும், 8 10 பயணிக்கும் பொழுது வம்பு வழக்குகள் கேஸுகள் இருந்தால் நிறைவாக போகிறது, அதில் வெற்றி பெறப் போகிறீர்கள். இப்போ ஒரு 50 55 ரொம்ப நாளாக ஒரு கேஸ் போயிட்டு இருக்குப்பா, அது முடிவுக்கு வருமா? இப்போ இனிஷியேட் பண்ணால் முடிவுக்கு வருகிற காலகட்டம். அதுக்குண்டான சாதக கூறுகள் வெகு விரைவில் இருக்குது. இப்போ நல்லா இருக்கும். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் மூலம் லாபம். இன்வெஸ்ட்மெண்ட்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணக்கூடாது. கையில் bank deposit, fixed deposit, RD மாதிரி இந்த மாதிரி அந்த பணம் உறுதியாக வரும்னு தெரிஞ்ச பணத்தை மட்டும் சிறு சிறிதாக பண்ணணும். இந்த நேரத்தில் போய் லாட்ரி சீட் வாங்குறேன், ஒரு காரை வாங்கி ஒருத்தர் சேல்ஸ் பண்ணுறேன், இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி மாற்றி விட்றேன், அதெல்லாம் இப்போ காலகட்டம் அல்ல. சில காலங்கள் மாறும். இப்போ யார் கவனமாக இருக்கணும்னா திரவம் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, கவர்மெண்ட் ஃபேக்கல்ட்டியாக இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இவங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்கும்போது மனசஞ்சலங்கள் வருகிற காலகட்டம் அவங்க இருக்கும். சினிமா சம்மந்தப்பட்ட துறையினர்களுக்கு, சினிமா துறை, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கும் ஒர்க்கு ஜாஸ்தியாக இருக்கும். ஆக மொத்தம் வேலை உண்டு, சம்பளமும் உண்டு, ஒர்க் பளு உண்டு. இப்போ உடல் சம்மந்தப்பட்டதில் உடல் பார்த்தீங்கன்னா இப்போ சோம்பலாக இருக்கும், தூக்கம் வருகிற சூழ்நிலை. இதுக்கு பெஸ்ட்டு என்னன்னா தூக்கமும் பாடி ஹீட்டு இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு அப்பப்போ பழைய உணவுகள். ஏன் அப்படின்னா சனிங்கிற உணவு, சந்திரனா உணவு, சனினா பழசு, பழைய உணவே ஒரு பரிகாரமாக போகும். டெய்லி கோயிலுக்கு போயிட்டு இருக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி பரிகாரங்கள் எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். ரைட்டு, முதல்ல கடன் அடைச்சிடணும். கடன் சம்மந்தப்பட்டது அடைச்சிட்டாலே இதில் மீண்டு வந்துடுவீங்க. உடல் தொந்தரவு, நிறைய உடல் தொந்தரவு தான். டாக்டருக்கு செலவு பண்ணி பண்ணி பாதி டாக்டர் ஆனவங்க பல பேர். இதுக்கு இது கால சூழ்நிலை அப்படி இருந்திருக்கு. ஆனால் இனி மாறுகிற காலகட்டம். ஏன்னா உங்க 11ஆம் ஸ்தானத்துல சூரியன் பயணிக்கிறார். சூரியனே மருத்துவ கிரகம் வேற. இப்பொழுது நீங்க எடுத்துக்கிற மருந்து சம்பந்தப்பட்ட உடலுக்கு நல்வழிப்படுத்தி சக்சஸ் ஆக வாய்ப்புண்டு. எலும்பு சம்பந்தப்பட்டது இருந்தாலும், கால் தொந்தரவு இருந்தாலும், இதயம் சம்பந்தப்பட்ட தொந்தரவு இருக்க அனைத்தும் கியூர். ப்ரெஷர் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனிக்கணும். ஏன்னா இன்னும் செவ்வாய் அது நீச்ச பங்கத்திலிருந்து வெளியே வரல, நீச்சத்திலிருந்து வரல. இப்போ ப்ரெஷர் அப்படி இருக்கிறவங்க ஒன்று மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மற்றவங்களை எல்லாம் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ வயதானவங்களுக்கு பேசுகிறோம். இத்தனை சொன்னதெல்லாம் வயதானவங்க இருந்தாலும் இன்னொரு பாயிண்ட் இருக்கு.
ரொம்ப ஏஜாக இருக்கிறவங்க அவங்க சொத்து சோகங்கள் இருந்தால் அதில் பார்த்தீங்கன்னா சொத்து வேற டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது அந்த மாதிரி காலகட்டம் இது அல்ல. நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக கேட்டாங்க ஜாதகம் பார்க்கும்போது, அடுத்த மாதம் கார்த்திகை மாதத்துக்குள்ளேயே ஒரு 15க்குள்ளேயே குழந்தைங்களுக்கு சொத்து கொடுத்துடலாமா அது கொடுத்துடலாம், அது காலகட்டம் இப்போ இல்லை. தை மாதத்துக்கு தாண்டி பார்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு சேஃப்டியாக இருக்க வேண்டிய காலகட்டம், அதை புரிஞ்சுக்கணும். ரைட். உங்களுக்கு 2ல ராகு இருக்க சொல்லியாச்சு. இப்போ 3ஆம் இடம் 3 10க்குரியவர். இப்போ இந்த இஎம்ஐ சம்மந்தப்பட்டது, பேங்க் டிரான்சாக்ஷன், வாகனம், அதில் டூ வீலர் சம்மந்தப்பட்டு இது சர்வீஸ் பண்ண வேண்டிய காலகட்டம் வந்திருக்கும். அப்போ இஎம்ஐலாம் எப்படின்னா இஎம்ஐ சம்மந்தப்பட்டு வெரிஃபை பண்ணணும். வண்டி வாகனம் சர்வீஸ் இஎம்ஐ எப்படின்னா நீங்கள் கட்டுறது கரெக்டாக எடுத்துட்டாங்களா இல்லை எக்ஸ்ட்ரா எடுத்துட்டாங்களா வெரிஃபை பண்ணணும். கிரெடிட் கார்டுக்கு இருந்தால் அந்த சம்மந்தப்பட்டு கரெக்டாக கட்டியாச்சு, கட்டின பரமும் ஃபைன் வரும். அப்போ இந்த சூழ்நிலை இப்படி இருக்குது. அப்போ நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டை வெரிஃபை பண்ணியே ஆகணும். இதுதான் ரைட்டு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த tollgate parking double double time charge பண்ணிட்டாங்க, இந்த மாதிரிலாம் சொன்னாங்க பல பேர். அப்போ இது வந்து வெளியே வாங்க. இப்போ யாருக்காவது ஜாதகம், வாஸ்து, பிரசன்னம் பார்க்கணும்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு லக்கி எண் ஒரு சில பரிகாரம் கொடுக்குறேன். இந்த நேரத்தில் என்ன எண்கள் பயன்படுத்த ரொம்ப யோகமாக இருக்கும். நம்பர் 1ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக இருக்கும். 3ஆம் நம்பர், இது ரெண்டும் பயன்படுத்தினாலே முக்காவாசி வெற்றி. 1, 3 இந்த எண்கள் இந்த மாதத்தில் பயன்படுத்துங்க. நிறங்களை பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறமாக இருக்கலாம், இல்லை மஞ்சள் நிறம் இருக்கலாம். அப்பப்போ இதெல்லாம் பயன்படுத்தும் போது இன்னும் யோகமாக இருக்கும். முருகர் கோயில் சொல்லியிருந்தேன், சிவன் கோயில் சொல்லியிருந்தேன், இது பண்ணுங்க. குறிப்பாக இந்த மன சஞ்சலங்கள் இதெல்லாம் குறையிறதுக்கு உங்கள் ஊரின் அருகில் இருக்கிற கோயில் காசி விஸ்வநாதர் ஆலயம். ஆண் தெய்வமாக இருந்தால் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு விசாலாட்சியம்மன் போகணும். பெண் தெய்வமாக இருந்தால் இந்த கருமாரியம்மன், காளியம்மன், அதாவது கருன்னு வரணும், கருப்புன்னு வர மாதிரி. அப்படின்னா இந்த ஒரு சில பக்கம் இந்த கோயம்புத்தூர் பக்கம் பிளாக் மாரியம்மன், இந்த மாதிரி ஒரு தெய்வம் பார்த்தீங்கன்னா கருப்பை குறிக்கிற மாதிரி இருக்கிற தெய்வத்தை, ஒரு பெண் தெய்வத்தை குறிப்பாக போய் வழிபாடு பண்ணும் பொழுது இன்னும் வெற்றியாக இருக்கும். அனைத்தும் தடைகளும் விளக்குவதற்கு இந்த மாதம் சூப்பராக இருக்கும். இதை தவிர வேற ஏதாவது கேள்விகள், சந்தேகம் ஏதாவது கீழே கமெண்ட் பண்ணுங்க. அந்த கேள்விக்குண்டான விடை அடுத்த வீடியோஸ் போடும்போது உறுதியாக பதிலளிக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.